மற்றவர்கள் புறஜாதிகள் பயந்தார்கள். யூதர்கள் புறஜாதிக்கு பயந்தாங்க. ஒரே நாளில் அத்தனை யூதர்களும் சங்காரமாக்கப்படுவார்கள் என்கிற பயம் மாறி யூதர்களுக்கு யாரெல்லாம் அவர்களை சங்காரமாக்க வேண்டும் என்று சொல்லி, அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தார், அத்தனை பேரும் பயந்தார்கள். உனக்கு பயப்படுவாங்க. நீ இதுவரை பயத்துக்கு பயந்து பயந்து வாழ்ந்தல்ல, பிசாசுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தல்ல. இனி பிசாசு உனக்கு பயப்படும், இனி மற்றவனுக்கு பயப்படுவாங்க. தேவனோடு கூட உறவு கொள்ளும் பொழுது, தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும் பொழுது, தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைப்படி நடக்க நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவர் வைத்திருக்கிற வழியிலே, காட்டுகிற வழியிலே, இந்த வேதம் காட்டுகிற வழியிலே நடக்கும் பொழுது நீ மற்றவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரை நீ பயந்தது போதும், பயந்து பயந்து வாழ்ந்தது போதும், பிசாசுக்கு பயந்தது போதும். அவன் உன்னை கண்டு பயப்படுவான். மற்றவர்களுக்கு பயந்தது போதும், அவர்கள் உங்களை கண்டு.